நீ ஓர் நாள் வாழ்வில் உலகை ஆளும் ராணி, நீதானே என்றும் எனக்கு நல்ல தோழி.
பூவை வந்து அதிகமா வாங்கக்கூடியவங்க பெண்கள் தான்.
பெண்கள்.
அதை வந்து நீ ஃப்ரெண்டா மாத்திக்கலாம்.
ம்
ஸோ பூ வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். ஆனா நீங்க வந்து பூ காரிக்கிட்ட கடை கணக்கு சொல்ல வேணாம் விலை என்னன்னு. பூ கிட்ட நீங்க டைரக்டா பேசிக்கலாம். என்ன விலை வந்து நீ கேட்பா என்கிட்ட வந்து உன்னை நான் வந்து சூடி கொள்றதுக்கு, உன்னாலதான் நான் நீ தான் எனக்கு ஒரு ராணி.
அதே மாதிரி இந்த உலகத்தை ஆள்றதுக்கு நீ தான் எனக்கு வந்து ராணி. சரி, பூனாலே சும்மா அதை ஒரு அலங்கார பொருளா இல்லாம அந்த உலகத்தையே ஆள்றதுக்கு வந்து ஒரு ராணியோட
ம் ம் லைஃப் டைமும் சொல்லியிருக்காரு, ஒரே நாள் தான் நீ வாழ்ற. ஆனா அதான் நீ ஒரு நாள் வா உலகில் வாழும் ஒரு ராணி, நீ தானே எனக்கு நல்ல தோழி.
தோழி. கரெக்ட்.
சூப்பரான ஒரு பர்ஸ்பெக்டிவ் லைன் பழனி பாரதி அண்ணன் இருந்து. ஒரு வீக்கெண்டு நீங்க சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டான்ஸ் ஆடி பாடணும் ஆடி பாடணும்னா
V P sir Yuvan sir காம்பவுண்ட்ல வர எல்லா சாங்கும் சரியா, மங்காத்தா, சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா, பிரியாணியில ஒரு மிசிசிபி மிசிசிபின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும்.
ம் ம் சரோஜா,
அந்த பாட்டு கூட நீங்க பார்க்கலாம், கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஐயோ சரி, ஒரு ஹோப் பில்டிங் சாங். இந்த பாட்டை வந்து கேட்கும் போதெல்லாம் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கே ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்ற மாதிரினா என்ன பாட்டு?
எல்லாரும் ஒரு நாள் சொல்லுவாங்க, ஆனா கட் பண்ணோம்னா அதுவும் நல்ல பாட்டு தான். வானம் படத்துல வந்து தெய்வம் வாழ்வது எங்கே அந்த அந்த பாட்டு வந்து உணரும் மனிதன் எங்கே வானம் Yuvan and Vaali sir work பண்ண காம்போல அதே லிரிக்ஸை எடுத்து இப்போ யுவன் சார் ஒரு மியூசிக் வந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா கம்போஸ் பண்ணும்போது இந்த லிரிக்ஸே வச்சு ஒரு சாங்கை கம்போஸ் பண்ணுங்கன்னா நீ என்ன ஒரு வாலி சார் லிரிக்ஸ் சொல்லுவ?
தவறுகளில் ம் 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 ஆப்வியஸ்லி காதல் வெப்சைட் ஒன்று கண்டேன் கண்டேன். So he written in two thousand three ஃபோர்ல.
ஆமால,
காதல் வெப்சைட் ஒன்று.
நைஸ்.
உங்களுக்கு
எனக்கு வந்து சென்னை டுவெண்ட்டி எயிட்ல இருந்து எந்த சாங் எடுத்து திரும்ப பண்ணாலுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
காலம் சூப்பரா இருக்கும்.
ஜல்சா பண்ணுங்கடா, உஜாலா ஜில்பா காட்டுங்கடா இப்பயும் செட் ஆகும்.
என்னங்கடா யாரோ இன்னும் இப்பவும் யாரோலாம் ஒரு மாதிரி வந்து எங்கேயோ ரேடியோலயோ எங்கேயோ நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். So Yuvan is everywhere. அப்படி எப்படி வந்து ராஜா சார், ரஹ்மான் சார் அந்த லிஸ்ட்ல வந்து யுவன் சார் எப்பயுமே இருப்பாங்க. அண்ட் இப்போ வர ஜென்ரேஷனுக்குமே அவருடைய மியூசிக் போய்கிட்டு இருக்கு. கேர்ள்
கேர்ளோட one sided perspective love song இது.
ம் இந்த மாதிரியான பாட்டுலாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு ஆக்சுவலா. நம்ம வந்து
இதை இதை விட பயங்கரமா குறைஞ்சது என்னது தெரியுமா?
ம்
ஹீரோ என்ட்ரி சாங் எல்லாம் பயங்கரமா இருக்கும் சரியா?
ம் ஆமா ம்
அதாவது சொல்லிடுவேன் டக்குன்னு ஏதாவது நாலஞ்சு பாட்டு வேணாம். ஆனா ஹீரோயினுக்கு என்ட்ரி சாங்கே இல்ல.
ஒத்துக்கிறேன்.
அந்த காலத்துல ஹீரோயினுக்கு எவ்வளோ என்ட்ரி சாங் இருக்கும். ரேவதி மேம் காலத்தை மௌன ராகத்துல இருந்து ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏர்லி டூ தௌசண்ட் வரைக்குமே இருந்துச்சு.
ம் இப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கம்மியாயிடுச்சு படங்கள்ல ஹீரோயினுக்குன்னு தனி.
அதுக்கப்புறம் தான்
ஆக்சுவலா சில படங்கள்ல சில படங்கள்ல ஹீரோயினை எடுத்துட்டும் பார்க்கலாம் நீங்க.
ஹீரோயினுக்கு சப்ஜெக்டே இருக்கிறது இல்ல. ஆமா ஆமா எக்ஸாக்ட்லி.
ஆனா
அவங்க வந்து பாவம் எதுக்கு பிளேஸ் பண்ணாங்கன்னே தெரியாத மாதிரி இருக்கும்.
ம்
பட் அப்படி வந்த ஒரு ஒரு செம்மையான hero sorry ஒரு heroine Entry சாங்னா பூவ பூவ பூவே.
hero heroine introduction song. ம் சூப்பர். ம்
அதாவது ஜோதிகா மேமோட காஸ்டியூம்காக அந்த காலத்துல நாங்க பார்த்தோம்.
ம்
பட் அதை தாண்டி அதோட லிரிக்ஸ் பத்தி நீ கொஞ்சம் சொல்லிடு.
ம் ஸோ ஒரு பூவை வச்சு எப்படியெல்லாம் எழுத முடியும்? ஒரு பெண்ணை வந்து பூவோட கம்பேர் பண்ணி எழுதுவாங்க. ஆனா நீ பூவோடையும் சொல்லணும், பெண்ணோட காதலையும் சொல்லணும், அவங்களோட ஃபீலிங்கும் சொல்லணுன்றப்ப அண்டர் ரேட்டட் லிரிசிஸ்ட் இவர்.
அந்த
ஆக்சுவலா இவரை நம்ம இந்த தலைமுறையில வந்து கொண்டாடணும். பழனி பாரதி அண்ணன்.
பாரதி சார்,
அடைச்சா இப்படி ஒரு விஷயம் இருக்கு பாரு அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி சொல்லிடும். ஸோ பூக்குள்ள இருக்கிற டீட்டெயிலிங்கும் சொல்லுவாரு, பெண்ணோட காதலிங்கும் டீட்டெயிலாக சொல்ற ஒரு பாட்டு தான் பூவை பூவை. அதுல வந்து இவங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கும்.
நித்யஸ்ரீ மேம்
ஐயோ சூப்பரா இருக்கும் அந்த பாட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க அந்த டிராகன் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நித்யஸ்ரீ மேமோட வாய்ஸு, பழனி பாரதி லிரிக்ஸு, யுவனோட மியூசிக்கு, ஜோதிகா அவங்களோட ஆக்டிங், அந்த மாதிரி வந்து டிராகன்ஸ் தான் இந்த பாட்டு.
கரெக்ட். ஸோ அதுல ஒரு அந்த பர்டிகுலர் சரணம்னா, நீ ஓர் நாள் வாழ்வு உலகையாளும் ராணி, நீதானே என்றும் எனக்கு நல்ல தோழி, பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட என்ன விலை நீ என்னிடம் கேட்பாயோ, பூவே பெண் பூவே தனனா தனனா.
ம்
லிரிக்ஸ் தெரியல, சாரி.
ஸோ ஒரு ஒரு பூ வந்து ஒரு தோழியாவும் சொல்றாரு. அதே மாதிரி நீ வந்து என்னுடைய தலையில வந்து நான் உன்னை சூடி கொள்றதுக்கு நீ என்ன விலை கேட்ப அப்படின்ற மாதிரி இருக்கும். அடடாடாடா எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. எப்படி இருந்தாலும் பூ வந்து நிறைய யூஸ் பண்ண, பூ வந்து அதிகமா வாங்கக்கூடியவங்க பெண்கள் தான்.
பெண்கள்.
அதை வந்து நீ ஃப்ரெண்டா மாத்திக்கலாம்.
ம்
ஸோ பூ வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். ஆனா நீங்க வந்து பூ காரிக்கிட்ட கடை கணக்கு சொல்ல வேணாம் விலை என்னன்னு. பூ கிட்ட நீங்க டைரக்டா பேசிக்கலாம். என்ன விலை வந்து நீ கேட்பா என்கிட்ட வந்து உன்னை நான் வந்து சூடி கொள்றதுக்கு, உன்னாலதான் நான் நீ தான் எனக்கு ஒரு ராணி.
அதே மாதிரி இந்த உலகத்தை ஆள்றதுக்கு நீ தான் எனக்கு வந்து ராணி. சி பூனாலே சும்மா அதை ஒரு அலங்கார பொருளா இல்லாம அந்த உலகத்தையே ஆள்றதுக்கு வந்து ஒரு ராணியோட
ம் ம் லைஃப் டைமும் சொல்லியிருக்காரு, ஒரே நாள் தான் நீ வாழ்ற. ஆனா அதான் நீ ஒரு நாள் வா உலகில் வாழும் ஒரு ராணி, நீ தானே எனக்கு நல்ல தோழி.
தோழி. கரெக்ட்.
சூப்பரான ஒரு பர்ஸ்பெக்டிவ் லைன் பழனி பாரதி அண்ணன் இருந்து.
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கேர்ளோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து வரக்கூடிய காதல் பாடல்கள், ஒன் சைடட் பாடல்கள், மோட்டிவேஷன்.
ம் பாடல்கள். ம் ம்
உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி yuvan சாரோட மியூசிக்ல கேர்ளோட பெர்ஸ்பெக்டிவ்ல சாங்ஸ் நாங்க ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து உங்களுக்காக வந்து இந்த சீரியஸ் வந்து தொடரும். சரி, யுவனை வந்து நீங்க இப்ப நேர்ல பாக்குறீங்க. நேர்ல பார்த்த உடனே அவர்கிட்ட என்ன பாட்டு பாடுவீங்க?
கண்ணை விட்டு கண்ணை நீங்கள் விடை கேட்டால் கண்கள் நனையாதா? அந்த பாட்டு.
நானும் நீங்களும் ஃப்ரெண்ட் ஆகிடலாம் அப்படின்றத ஒரு yuvan பாட்டுல சொல்லணும்னா,
தோஸ்து படா தோஸ்து இல்லை வாஸ்து நண்பாவா நான் அப்பவும் இப்பவும் எப்பவும் ஓ அந்த பாட்டு.
தோஸ்துக்கில்லை வாஸ்து திடீர்னு ஒருத்தன் லவ் பண்றான், எனக்கு வந்து லவ் லவ் பண்ற ஃபீலிங் வரணும்னு yuvan பாட்டு ஒன்று சொல்லுங்கன்னு உங்க ஃப்ரெண்டு கேட்டா,
தத்தி தத்தி தாவுதே நெஞ்சம் தங்க சிலையை பார்த்ததா, அந்த பாட்டு.
ஸோ இப்போ அந்த பொண்ணு வந்து வேணான்னு சொல்லிட்டா, ஸோ அந்த பையன் ஃபீல் பண்றான், அவனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரினா,
ஆ அவனுக்கு அவனுக்கு அட்வைஸ் பண்றதுன்னா ஒரு நாள் பாட்டு சொல்லலாம்.
ஆ இல்லை அவனுக்கு அந்த லவ் ஃபீலிங் இருக்குல்ல, அந்த பெயினை வந்து அவன் அவன் அதுல இருந்து தள்ளி வரணும் அப்படின்னா,
அப்படி இல்லைன்னா ஆ அந்த பெயின்ல இருந்து வெளியே வரணும்னாவா, நெஞ்சோடு கலந்திடு உறவாலே காயங்கள் மறந்திடு அன்பே, இரவோடு தென்றலும் வரும் நேரம் காலங்கள் மறந்திடு அன்பே, அந்த பாட்டு.
ஆ ஓகே. யுவனோட ஒரு மோட்டிவேஷன், காலைல எழுந்த உடனே இந்த பாட்டை கேளுங்க, உங்களுக்கு அப்படி இருக்கும்.
ஜல்சா பண்ணுங்கடா உஜாலா சில்பா காட்டுங்கடா, எனக்கு அதுதான் மோட்டிவேஷன்.
ஒரு வீக்கெண்டு நீங்க சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டான்ஸ் ஆடி பாடணும் ஆடி பாடணும்னா
V P sir Yuvan sir காம்பவுண்ட்ல வர எல்லா சாங்கும் சரியா, மங்காத்தா, சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா, பிரியாணியில ஒரு மிசிசிபி மிசிசிபின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும்.
ம் ம் சரோஜா,
அந்த பாட்டு கூட நீங்க பார்க்கலாம், கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஐயோ ஒரு லவ்வரோட கார்ல போறாங்க, அப்போ ஒரு பாட்டு கேட்கணும் யுவன்துனா,
ம் அப்போ ஒரு பாட்டு கேட்கணும்னா கோவால வரக்கூடிய இதுவரை சாங்கு, இரவா பகலா, அதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை, அந்த சாங் நல்லா தான் இருக்கும்.
ம் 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 ஒரு ஒரு பெண்ணோட லவ் ஃபெயிலியர் அதை ஒரு yuvan பாட்டுல சொல்லணும்னா,
ம் மங்காத்தால த்ரிஷாவை தள்ளி விட்டுருவாரே நம்ம தலை, சாரி தலைன்னு சொல்லக்கூடாது, நம்ம அஜித் சாரு, ஏ கே சாரு.
ம்
உன் முதல் வரி முதல் முழுவதும் பிழை நன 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 எல்லாம் முன்னால் தான் இது போன்ற தான. அதோட லிரிக்ஸ் சாரி எனக்கு தெரியல, பட் அது ஒரு செம்மையான லவ் பிரேக்கப் சாங்.
ம் ஒரு டீ கடையில நீங்க கேட்க நினைக்கிற yuvan சாங்.
டீக்க தாக்குதே கண் தாக்குதே கண் பூக்குதே பூ பூத்ததே. அதுக்கப்புறம் சத்தம் போடாதே படத்துலயே ஒரு சாங் ஒன்று இருக்கும்.
ம் ம்
ஓ இந்த காதல் என்னும் பூகம் வந்து ஏன் என்னை கொல்லுகின்றதோ, ஓ ஓ இந்த இன்பமான இம்சையிலே ஏன் என்னை கொல்லுகின்றதோ, காதலே காதலே நிம்மதி கொடுக்கின்றதோ, உணவுகள் பிடிக்கல தன காதலின் போதைக்கு அளவே இல்லை, நண்பர்கள் பிடிக்கல நாய்க்குட்டி பிடிக்குது, காதலின் போதைக்கு அளவே இல்லை.
காதலே காதலே அடிமை இல்லை, நாய்க்குட்டி பிடிக்குது.
அந்த பாட்டு
சரி, ஒரு ஹோப் பில்டிங் சாங். இந்த பாட்டை வந்து கேட்கும் போதெல்லாம் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கே ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்ற மாதிரினா என்ன பாட்டு?
எல்லாரும் ஒரு நாள் சொல்லுவாங்க, ஆனா கட் பண்ணோம்னா அதுவும் நல்ல பாட்டு தான். வானம் படத்துல வந்து தெய்வம் வாழ்வது எங்கே அந்த அந்த பாட்டு வந்து உணரும் மனிதன் எங்கே வானம்
தவறுகளில்
அந்த
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம். அடுத்தடுத்த சீரியஸ்ல, அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல உங்களுக்கு நாங்க நிறையா இன்னும் இன்னும் கண்டென்ட்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
உங்களுக்கு கேர்ள்ஸ் லவ் ஃபீலிங் இருக்கிற yuvan சாங்ஸ் எதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் சொல்லலாமேப்பா அப்படின்னு நீங்க சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான பாடல்களோட, பாடல் கதைகளோட, பாடல் ரசனையோட இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் rjranjani.
விடை பெற்றுக் கொள்வது ரஞ்சினி,
நான் உங்கள் tamilandaramesh. நன்றி, வணக்கம்.
வணக்கம். தெய்வம் வாழ்வது எங்கே? அந்த அந்த பாட்டு வந்து உணரும் மனிதன் எங்கே வானம்.